ஒரு ஊரில் குளத்தோரத்தில் சில வாத்து முட்டைகள் பொரிந்து கொண்டிருந்தன. அவை ஒன்றன் பின் ஒன்றாக உடைந்து அழகான மஞ்சள் நிற வாத்து குஞ்சுகள் வெளிவந்தன. ஆனால் இறுதியாக உடைந்த முட்டையிலிருந்து வந்த குஞ்சோ மஞ்சள் நிறமன்றி சற்று சாம்பல் நிறத்தில் இருந்தது. இந்த வேறுபாடு அந்த வாத்துக்குஞ்சின் மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. நான் ஏன் மற்ற எல்லோரையும் போல இல்லை? என்னுடைய தோற்றத்திலும் குரலிலும் ஏன் இவ்வளவு வேறுபாடு என்ற கேள்விகள் அதன் மனதை தினமும் அலைப்பாயச் செய்தன. மெல்ல மெல்ல அந்த வாத்துக்குஞ்சு தன் கூட்டத்தில் இணைந்து நடப்பதற்கே தயக்கப்பட்டு தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டது. ஒரு நாள் எல்லோரிடமிருந்தும் விலகி ஒரு நதிக்கரைக்கு வந்து தனியாக அமர்ந்தது. நீரில் தெரியும் தனது பிரதிபலிப்பை பார்த்தபோது அதன் துக்கம் இன்னும் அதிகரித்தது. அந்த சமயத்தில் ஒரு அழகான பெரிய பறவை பறந்து வந்து நீரின் அருகில் அமர்ந்தது. அதன் அழகும் அமைதியும் வாத்துக்குஞ்சின் கவனத்தை ஈர்த்தது. அழகிய பறவை அருகே வந்து மெதுவாக கேட்டது, நீ இங்கே தனியாக இப்படி சோகத்தில் இருப்பதற்கு காரணம் என்ன? வாத்துக்குஞ்சு தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாக பகிர்ந்தது. என் தோற்றமும் என் குரலும் எல்லோரையும் விட வேறுபட்டவை. எங்கே சென்றாலும் நான் மட்டும் தாழ்ந்தவனாக தோன்றுகிறேன். அதனால்தான் இங்கே தனியாக அமர்ந்திருக்கிறேன். அதை கேட்ட அந்த பெரிய பறவை மெதுவாக சிரித்தது. பிறகு அமைதியான குரலில் சொன்னது, நீ வாத்து அல்ல, நீ ஒரு அன்னப்பறவை. இந்த வேறுபாடு ஒரு குறை அல்ல, அது உன் உண்மையான தனித்தன்மை. சில காலம் கடந்தால் நீ என்னைப் போலவே அழகாகவும் உயர்வாகவும் மாறுவாய். இப்போது உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ மெதுவாக உன் உண்மையான வடிவத்தை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த வார்த்தைகள் வாத்துக்குஞ்சின் உள்ளத்தில் ஒரு புதிய வெளிச்சத்தை ஏற்றின. தன்னை பற்றிய அதன் பார்வை திடீரென மாறியது. இந்த வாத்துக்குஞ்சு போல நாமும் பல சமயங்களில் உடல் சார்ந்த அடையாளங்கள், தோற்றம், சமூக ஒப்பீடுகள், பிறந்த சூழல் இவற்றை வைத்து நம்மை மதிப்பிடுகிறோம். ஆனால் நம்முடைய உண்மையான அடையாளம் உடல் அல்ல, நாம் ஆத்மா. இதையே கிருஷ்ணர் பகவத்கீதை இரண்டு புள்ளி பதிமூன்றில் சொல்கிறார். தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இதுபோன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. முடிவில் அன்னமாகப் பிறந்த குஞ்சு போல நம்முடைய உண்மையான தன்மை உடனே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது நமக்குள் இருக்கிறது, நிதானமாக மலர காத்திருக்கிறது. தோற்றம், ஒப்பீடு, பிறரின் கருத்து இவற்றால் குழம்பாமல் நமது ஆத்மாதார அடையாளத்தை உணர்ந்து ஒரு அழகான உயர்ந்த வாழ்வை உருவாக்குவோம்.